ரவா பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் ரவை எடுத்து வச்சுருக்கிறேன். அதே டம்ளரில் அரை டம்ளருக்கு கம்மியாக பாசிப்பருப்பை லேசாக வறுத்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். பருப்பு வேக வச்ச குக்கர்லேயும் ஒரு டம்ளர் ரவைக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்புலேயே கொஞ்சம் தண்ணி இருக்குது. மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. ஒலை காயட்டும். பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறலாம். எடுத்து வச்ச ஒரு டம்ளர் ரவையை வறுத்துக்கரலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறலாம். ரவை நல்லா வறுபட்டுருச்சு. ஒலை கொதிச்சிருச்சு. வறுத்த ரவையை சேர்த்துடலாம். பருப்பு வேக வைக்கல மஞ்சத்தூள் சேர்த்ததுனால நான் இப்போ சேர்க்கலை. நீங்கள் இப்போ சேர்க்கனா சேர்த்துக்கலாம். கட்டி தட்டாமல் கிண்டியாச்சு. இப்போ லோ ஃப்ளேம்லேயே குக்கரை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாம். விசில் வரணும்னு அவசியம் இல்லை. பொங்கலுக்கு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். மிளகு, ஜீரகம், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச இஞ்சி சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், நாலஞ்சு முந்திரியை உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை. தாளிச்சதை இப்போ பொங்கலில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறணும். குக்கரில் விசில் வைக்காமல் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு எடுத்து வச்சோம்னா பொங்கல் சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொல கொலன்னு தெரியும், கொஞ்ச நேரத்தில் அது சரியாயிரும். ரொம்ப டேஸ்டான ரவா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.